ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியினால் இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் அமையும்? தொழில் ஏற்றம் ஏற்படுமா? பதவி சுகம் கிடைக்குமா? குடும்ப கௌரவம் காற்ற காப்பாற்றப்படுமான்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லாமே பாசிட்டிவான விஷயம்தான். அதாவது எடுத்த எடுப்பிலேயே உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சிங்கிறது வந்து மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினாலாம் தேதியிலேருந்து இரவு எட்டு மணிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாத கடைசி வரைக்கும் குரு பெயர்ச்சி இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சியில் குரு வந்து இரண்டு இடங்களுக்கு ட்ராவல் பண்ண போகிறாரு. வருஷ ஆரம்பத்தில் அதாவது குரு பெயர்ச்சி வந்து மிதுன ராசிக்கு உங்கள் லாபஸ்தானத்துக்கு வராரு. அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் விரயஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு. இந்த விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது எப்போ அப்படி வராருன்னு கேட்டேன்னா உங்களுக்கு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய விரயஸ்தானத்தில் இருப்பார். அந்த நாட்களில் கடல் கடந்து போகக்கூடிய யோகம் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் அந்த அக்டோபர் டு டிசம்பருக்குள்ளே சொந்த வீடு வாங்கிட்டேன்னா தை மாதம் ஜனவரி பிப்ரவரியில் கிரகப்பிரவேசம் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் குரு வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நாட்கள் மே மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதாவது between May two thousand twenty five to October two thousand twenty five உங்களுக்கு பெரிய மனிதர்களின் அணு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஆண்டு. இதனால் உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. குறிப்பாக நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவர், இல்லாட்டி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவர், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லவர்கள் சேர்க்கை ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அதனால் குரு உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். உங்களுடைய பதினொன்றாம் இடத்திலிருந்து ராசிக்கு மூன்று ஐந்து ஏழு ஆகிய இடங்களை குரு பார்க்க போகிறாரு. இதனால் என்ன பலன் அப்படின்னா நல்லவர்கள் சேர்க்கை, பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி பெரிய மனிதர்களால் பாராட்டப்படக்கூடிய, you will have interaction with professional people. அதாவது அரசியல் துறையில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள், நீங்கள் குடும்ப தலைவியாக இருந்தால் கூட குடும்பத்தில் உங்களுடைய உங்களை விட பெரிய மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். ஏதாவது இது எப்படி எப்படின்னு கேட்டால் உங்களை கொண்டு போயிட்டு ஒரு புதிய உலகத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ நீங்கள் வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். படிக்கிற குழந்தைங்க, இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், இந்த ராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகள்லாம் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில் வெற்றியை தரக்கூடிய, குடும்ப வாழ்க்கையில் ஏற்கனவே இருந்த குழப்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், சார் சனி வந்து எட்டாம் இடத்துல இருக்கார், எங்கள் இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு, எப்படி சார் எங்களுக்குன்னா, இந்த சனி எட்டாம் இடத்துக்கு போகிறது அவர் எதிரியோட வீட்டுக்கு போகிறாரு. எதிரியோட வீடுங்கிறது குருவோட வீடு தான். அந்த குரு உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வராரு. அதனால் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும், உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். பெருமிதம்னா கௌரவம், மரியாதை, அதெல்லாம் இதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள். நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தில் ஏற்கனவே வந்து ஃப்ரான்ச்சைசி அக்ரிமெண்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார், ஆனால் எனக்கும் பேங்க்லேயும் ஒரு பிரச்சனை ஆகிடுச்சு, எங்கள் பேரில் கேஸ் போட்டிருக்காங்க, அந்த கேஸில் நான் ஜெயிப்பேன்னா கண்டிப்பாக இப்போ ஜெயிக்கக்கூடிய யோகத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா குரு மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் கடந்த காலத்தில் நீங்கள் கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபம் ஏற்பட்டு டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ அந்த டைவர்ஸ் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்து மீண்டும் ஒன்றிணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டைவர்ஸ் முடிஞ்சு ரெண்டாவது திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய சூழ்நிலையும் அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. பிரிந்தவர்கள் கூடுவதற்கும் இது சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கும். நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் உத்தியோகத்தில் நீங்கள் வேலை பண்ணக்கூடிய இடத்துல உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ப்ரமோஷன் கொடுக்கறதுனால you will be given additional responsibilities. So இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கிறதுனால அவசரப்பட்டு சில முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது அவசரப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பதட்டத்தில் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்ஃபேக்ட் உங்களுடைய சகோதர சகோதரிகள், உடன்பிறப்புகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. மாமனார் வீட்டு சைடு, நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மாமனார் வீட்டு சைடு, குறிப்பாக மாமனார் மைத்துனர்கள் உங்களுடைய மரியாதை தெரிந்து செயல்படுவார்கள். இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு யாராரோ அக்களை ஒட்டிண்டு தொக்கில் ஒட்டிண்டுல இருக்கிறவாள்லாம் உங்களை தேடி வருவாங்க. மாப்பிள்ளை சௌக்கியமாமா, அவங்க கல்யாணத்தில் உங்கள் கல்யாணத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் கல்யாணமே ஒரு இருபது வருஷம் எடுத்து யாருன்னே தெரியாது. அவங்க வந்து பேசும்போது ஆஹா நம்ம இவ்வளோலாம் நமக்கு சொந்தக்காரங்க இருக்கலான்ட்டு சொந்தத்தை உணரக்கூடிய ஆண்டாக இந்த இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி பாதிப்புகள் பெருசாக இருக்காது. எதிரிகளால் இருந்த தொல்லைகளை அடக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அதனால் உங்களுக்கு வார்த்தைகள் வந்து கொஞ்சம் தடிக்கும். அதாவது கொஞ்சம் கோபத்தில் பேசுறது, கொஞ்சம் அதிகாரமாக பேசுறது, கொஞ்சம் தவறான வார்த்தை பேசுறது. அதுவும் நீங்கள் ஆணாக இருந்து ஒரு லெஸ் தேன் தேர்ட்டி இயர்ஸில் இருந்துட்டீங்க, ஒரு ஆண்மகனாக இருந்துட்டீங்கன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே வந்து எதிரில் நின்று கேட்க முடியாது அந்த அளவுக்கு. அதுவும் நீங்கள் வந்து கொஞ்சம் படிப்பு கம்மியாக இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய நடத்தையை மாற்றிக்கொள்வது நல்லது. ஏன்னா ம நடத்தையை மாற்றிக்கிட்டீங்கன்னா நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். நான் நடத்தையை மாற்றிக்க மாட்டேன் சார், நான் இப்படி தான் ரவுடியாட்டம் இருப்பேன், இப்படி தான் சண்டை போடுவேன் அப்படின்னா அப்போ உங்களுடைய தராதரம் குறைவதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு குரு பெயர்ச்சியில் என்னென்ன கிடைக்க போகிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பெருமிதம். பெருமிதம்னா வந்து கர்வம், ஒரு கௌரவம், ஒரு மரியாதை. அந்த மரியாதை உங்களால் குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய நண்பர்கள், சக பணியாளர்கள் செய்யும் தவறுகளையும் நீங்கள் பூசி மெழுகி உங்களுடைய கௌரவத்தையும் அவர்கள் கௌரவத்தையும் சேர்த்து காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதில் குடும்ப வாழ்க்கையில் வெற்றி ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. குடும்ப வாழ்க்கையில் ஏற்கனவே மனஸ்தாபத்தினால் பிரிந்திருப்பவர்கள் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனாலுமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லதுன்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை. நீங்கள் எதையாவது சொல்ல போக அது உங்கள் வாழ்க்கை துணையின் ஈகோவை டச் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் two thousand twenty five to twenty six சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு சொந்த வீடு அமையலாம், சிலருக்கு திருமணம் அமையலாம், சிலருக்கு குழந்தை பாக்கியம் அமையலாம், சிலருக்கு புதுசாக தொழில், புதுசாக வியாபாரம் துவங்கலாம். இல்லை ஏற்கனவே நடத்திட்டு இருக்கிற வியாபாரத்தில் புதுசாக முதலீடு செஞ்சு அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான முயற்சியில் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தலாம். இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். நல்லவர்கள் சேர்க்கை ஏற்படுத்துகின்ற ஆண்டு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் அமைவார்கள். நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டீங்கன்னா கூட you will have you will be in a satsangam. அதாவது ஒரு ஒரு பத்து பேர் சேர்ந்து உங்களுக்கு வந்து ஆன்மீக உணர்வுகளை அதிகப்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த நீங்கள் தான் அதை வந்து நடத்துவீங்க, வழி நடத்துவீங்க. இதனால் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. பெரிய மனிதர்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய உறவினர்கள் மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி தெரியாதவங்க கூட உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான நாட்களாக இந்த குரு பெயர்ச்சி அமையக்கூடிய வகையில் இருக்குது. இருக்கிறதுல இந்த வருஷம் வந்து சனி கெடுதலை கொடுத்தாலும் வருடம் முழுவதும் குரு வருடம் முழுவதும் வக்கரகதியில் இருந்தாலும் சரி, அதிசார கதியில் இருந்தாலும் சரி, குரு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருப்பார். ஸோ அதனால் நீங்கள் May fourteenth to அக்டோபர் பதினெட்டு, அக்டோபர் பதினெட்டு டிசம்பர் அஞ்சு, டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் உங்களுக்கு நல்ல, அதாவது மாறி மாறி நல்ல மாற்றங்கள் வந்துட்டு இருக்கும். இந்த வக்ர நிவர்த்தி மார்ச் பதினொன்று நடக்கிறது மாசி மாதம். அதுக்கப்புறம்தான் உங்களுடைய வேலை வாய்ப்பில் பெரிய இடத்துக்கு இடமாறுதலை பெறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு கோர்ஸ் எடுக்கணும், நீங்கள் வந்து ஒரு ஒரு சாதனை பண்ணணும், நீட்டில் ஒரு ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா இந்த வருஷம் பண்ணலாம். எதிரிகள் இருந்தாலும் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் இதை சமாளிக்கும் ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வழி வழிபாடு பரிகாரம் என்ன அப்படின்னா சோமாஸ்கந்தர் வழிபாடு. சோமாஸ்கந்தர் யார் அப்படின்னா சிவன் பார்வதிக்கு நடுவில் முருகன் இருக்கிறது. இந்த சோமாஸ்கந்த மூர்த்தம்னு பேர், சோமாஸ்கந்த விக்கிரகம்னு பேர், சோமாஸ்கந்த க்ஷேத்திரம்னு இருக்குது. அந்த மாதிரி இடங்கள் எந்த கோயிலில் சிவன் சன்னதிக்கும் பார்வதி சன்னதிக்கும் தாயார் சன்னதிக்கும் நடுவில் முருகன் சன்னதி இருந்துன்னா அந்த க்ஷேத்திரத்துக்கு பேர் சோமாஸ்கந்த க்ஷேத்திரம்னு பேர். அந்த இடத்துக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தமிழ்நாட்டில் ஒரு அஞ்சாறு இடம் தான் இருக்குது. இதை தவிர சின்ன கோயில்களில் இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு பரிகாரம் பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி மன நிம்மதியை தரும்.